துட்டு வாங்கிட்டு.
உறவுகளுக்கு வணக்கம். தமிழகம், குறிப்பாக தென் தமிழகம், தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம் பெரும் சிக்கலாகவும் சவாலாகவும் எப்பவும் பதட்டமான மாவட்டமாக சொல்லப்படும் நெல்லை, தூத்துக்குடி. அந்த நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் குழுவாக மோதிக்கொள்வது, அந்த கொலைப்பலியாவது, அதைத் தொடர்ந்து சாதிய சிக்கல், சாதிய மோதல், சாதிய முரண்பாடுகள், சாதிய கொலை முயற்சி, சாதிய கொலைகள் அரங்கேற்றப்பட்டு கொண்டே இருக்கிறது. இதைத் தொடர்ந்து அரசும் பல சட்டத்திட்டங்களை இயற்றி இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கினாலும் சாதிய கொலைகள் தவிர்க்க முடியவில்லை. அதற்கு உளவியலாக பல சிக்கல்கள் இருக்கிறது. இது காலப்போக்கில் வென்றெடுக்க வேண்டிய விடயமாக இருந்தாலும் ஆளும் அரசு, பகுத்தறிவு பேசிய கூட்டங்கள் அதற்கான வேலை திட்டத்தை அவர்கள் தொடங்கவும் இல்லை. அவர்கள் தொடங்குவதற்கு அவர்கள் தயாராகவும் இல்லை. ஏன்னா அந்த மண்ணுக்கான அரசியல் இந்த மக்கள் அதிகாரத்தில் இல்லை. இது போன்ற கொலைகள் அரங்கேற்றப்படுவதற்கு சாமானியனுடைய சிக்கல் ஒரு பக்கம் இருந்தாலும் அரசியலும் பெரும் தூணாக சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட பெரிதாக்கி அதை கொலைக்களமாக்கி விடுகிறது இந்த அரசும் இந்த காவல்துறையும். குறிப்பாக காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுத்திருக்க வேணும். அவங்களுக்கு முழு சுதந்திரம் இல்லை, அரசியல் தலையீடு இல்லை, ஆட்சி அதிகாரிகளோட தலையீடு இல்லை. அப்படிங்கிறதுனாலத்தே வந்து அரசியல் தலையீடு இருப்பதால், ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்கள் தலையீடு இருப்பதால் தான் காவல்துறையும் கடந்து போவதற்கான காரணமாக இருக்குது. அவ முழுமையாக சுதந்திரமாக காவல்துறையால் வந்து செயல்பட முடியல. இன்னும் தென் தமிழகத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதே ஊரில் பிறந்து அதே ஊரில் வளர்ந்து அதே ஊரில் வந்து படித்து காவல்துறையான அதிகாரிகள், காவல்துறையினர் அவர்கள் எல்லைக்குட்பட்ட காவல் நிலையத்தில் பணிபுரிவது, தான் சார்ந்த சொந்த பந்தங்களை காப்பாற்ற வேணுங்கிறதுக்காக வந்து ஒருதலை பட்சமாக செயல்படுவது. இதை வந்து அரசு கவனம் கூர்ந்து அவர் சொந்த ஊரான அவர்கள் எல்லைக்குட்பட்ட காவல் நிலையத்தில் பணிபுரியும் காவலர்களை உடனே இடமாற்றம் செய்யணும். இது எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, அந்த வேலையை காவல்துறை செய்யலை. பெரிய தவறு நடக்கு, பெரிய தவறு நடக்கு. ஒரு இடத்துல ஒரு காவல் நிலையத்தில் அவர்கள் எல்லைக்குட்பட்ட எத்தனையோ சமூகங்கள் இருக்குது. அது எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, அவங்க காவலர்களாக இருக்கும் பொழுது அவன் சொந்த பந்தத்தை காப்பாற்றுறான். சாதிய சிக்கல்களை வளர்க்கறதுக்கு என் சொந்தக்காரன் காவல் நிலையத்தில் இருக்காங்கிற திமிரு தெனாவிட்டு அதனால் வந்து சாதிய சிக்கல்கள் ஏற்படுது. அதிகாரிகளும் கூட வந்து தன்னுடைய சொந்த ஊரில் பணிபுரிவதனால் வந்து பல சிக்கல்கள் ஏற்படுது. இதெல்லாம் அரசு கவனம் கூர்ந்து அவர்களை இடமாற்றம் செய்யணும். இப்போ குறிப்பாக வந்து பார்த்துட்டிங்கன்னா நெல்லை மாவட்டம் கங்கை கொண்டான் பகுதியில் பருத்திக்குளம் என்ற ஊரில் வந்து ஒரு 6 மாதத்திற்கு முன்பாகவே ஒரு மாணவி சைக்கிளில் போகும்பொழுது நான் 3 இளைஞர்கள் அவர்களை தடுத்ததாகவும் அதனால் வந்து சிக்கல் ஏற்பட்டிருக்கு. அந்த மறவர் சமூகத்தை சேர்ந்தவங்க 3 பேர் மறிச்சாங்க. அதனால் சிக்கல் ஏற்படுறது. 2 தரப்புலேயும் வந்து வழக்கு ஏற்படுது. இது 6 மாதத்திற்கு முன்பாக நடந்தது அந்த பருத்திக்குளம் பகுதியில். அப்பயே சட்டங்களை வந்து சரியாக பயன்படுத்தி அவங்களை சிறைப்படுத்தி அவங்கள தண்டிச்சிருந்தா இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனை, இந்த பிரச்சனைகள் வந்து வளராமல் தடுத்திருக்க முடியும் காவல்துறை. அந்த வேலையை செய்ய தவறுது. எப்பவுமே கொலையாளிகள் கொலை செய்யப்பட்டால் உடனே 3-4 மாதத்தில் வெளியில் வந்துடுறாங்க. ஏன் காவல்துறை என்ன செய்யுது? முதல்ல சாதிக்கு ஒரு நீதிங்கிறத வந்து அகற்றப்பட வேண்டும். காவல்துறை போட்ட சட்டை காக்கி சட்டைக்கு வந்து கண்ணியமாக இருக்கணும். அதுக்கு எந்த இடையூறுகள் வந்தாலும் சட்டத்தை நிலைநாட்டுவதற்கு காவல்துறை தான் வந்து கண்ணியமான நடவடிக்கைகள் எடுக்கணும். அப்போ 2 தினங்களுக்கு முன்பாக, 6 மாதத்திற்கு முன்பாக நடைபெற்ற அந்த பிரச்சனை பருத்திக்குளம் பகுதியில் அந்த மாணவியிடம் தகராறு செய்ததாக, அதை தொடர்ந்து அவர்களை தேடி வந்திருக்கிறாங்க 4-5 பேருக்கு மேற்பட்ட மறவர் சமூக இளைஞர்கள். அவர் இல்லை, அந்த பசங்க இல்லை அப்படிங்கிறதுனால வந்து அந்த இருசக்கர வாகனத்தை வந்து எரிச்சிருக்கான், பெட்ரோலை ஊற்றி எரிச்சிட்டு போயிருக்கான். அப்போ இது எவ்வளோ பெரிய பிரச்சனை? இது எந்த சமூகமாக இருக்கட்டுமே, வன்முறையை எந்த சமூகம் கையில் எடுத்தாலும் அரசு இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்குவதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்ம ஆதரிக்கிறோம். எந்த ரத்தத்தும் ரத்தத்தை ஊற்றி கழுவ முடியாது. ஒரு கொலைக்கு ஒரு கொலை தீர்வாகாது.
அதனால் வந்து அரசு வந்து இது கவனம் கூர்ந்து கையில் எடுத்து இந்த பருத்திக்குளம் பிரச்சனையை வந்து அறவே அதை அழித்துழைப்பதற்கான வேலைகளை வந்து செய்யணும். ஆனால் இனிவரும் தலைமுறைகள் தனக்கான அறிவியல் தளம் எது என்பதை வந்து ஆய்வு செய்து கையில் எடுத்து அது அரசியல் பயணமாக நம்ம வந்து மேற்கொள்வதே சரியாக இருக்குமே தவிர வந்து அருவா கலாச்சாரமோ ஒரு சமூகத்தை ஒருத்தன் ஒடுக்கிறதுனாலையோ அதை ஒடுக்கிடலாம், ஒருத்தன் வெட்டுறதுனால வந்து ஒரு சமூகம் ஒடுங்கிருங்கிறதெல்லாம் வந்து காலம் அதற்கு வந்து தகுந்த பதிலடி கொடுக்கும். அது எந்த சமூகமாக இருந்தாலும் சரி. வன்முறைக்கு வன்முறை வந்து தீர்வில்லை. இளைஞர்கள் புரிஞ்சுக்கிறணும். பருத்திக்குளம் பகுதியில் 2 நாட்களுக்கு மேற்பட்டு அந்த மக்கள் வந்து இன்னும் போராட்ட களத்தில் உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்போது ஒருவருடைய தெருவுக்குள்ள வந்து 2 சக்கர வாகனங்கள் எரிக்கப்பட்டதுன்னா எவ்வளோ பெரிய வன்முறை செயலை அரங்கேற்றுவதற்கு அந்த இளைஞர்கள் வந்திருப்பாங்கிறத வந்து காவல்துறை கையில் எடுத்து ஆய்வு செய்து அவர்களை சிறைப்படுத்தணும். எந்த பக்கம் இந்த பக்கமாக வந்து இந்த பக்கம் பெரும் தவறுகள் இருந்தாலும் அதுவும் ஆய்வு செய்து காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். இது போன்ற சின்ன சின்ன சிக்கல், இது போன்ற சின்ன சின்ன சிக்கலை வந்து காவல்துறை கடந்து போவதனால அது கொலைகளில் போய் முடிஞ்சிருது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, காவல்துறை ஆரம்பத்திலே வந்து கையில் எடுத்து அதை ஒடுக்கணும், சிறைப்படுத்தணும். அடுத்த தலைமுறைகளாவது வந்து இது போன்ற சிக்கலை தவிர்ப்பதற்கு சரியாக இருக்கும். இது கடந்து கடந்து போவதனால் இன்னைக்கு பருத்திக்குளம், அடுத்து கங்கை கொண்டான், அடுத்து அப்படியே தொடர்ந்து வந்து பிரச்சனைகள், சாதிய சிக்கல்கள் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். அதனால் காவல்துறை சரியான நடவடிக்கை எடுக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இது தவறும் பட்சத்தில் மாநிலம் தழுவிய போராட்டங்கள், மாவட்டம் தழுவிய போராட்டங்களை வந்து கையில் எடுத்து போராடக்கூடிய கால சூழ்நிலையை காவல்துறை தள்ளிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த காணொலி மூலம் சொல்ல விரும்புகிறேன். நன்றி.